ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம இப்போ தளபதி விஜய் அவர்கள் இன்னைக்கு நடந்த இரண்டாவது கல்வி விருது விழாவுல பேசின விஷயங்களை பத்தி தான் பார்க்க போறோம். என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, விஜய் வந்து வெறும் திமுகவை மட்டும்தான் எதிர்க்கிறாரு. பிஜேபி பற்றியோ இல்ல அதிமுகவை பற்றியோ இல்ல, நாம் தமிழரோட கூட்டணி இப்படின்னு நிறைய வதந்தி பரவிக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் பதில் சொல்ற விதமா இன்னைக்கு அவர் பேசுன பேச்சு இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதுவும் மிக திறமையா ஒரே ஒரு விஷயத்தை பத்தி மட்டும் பேசி இதுக்கான எல்லா பதிலையும் அவர் சொன்னார் அப்படிங்கிறதுலதான் இதோட பியூட்டியே இருக்கு. ஒன்றிய அரசு அப்படிங்கிற வார்த்தை திமுக கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா ரொம்ப அதிகமா பேசப்பட்டுட்டு இருக்கு. சோ இப்போ தளபதி விஜயும் ஒன்றிய அரசுன்னு குறிப்பிட்டு பேசுனது மூலியமா திராவிட கொள்கையில தான் இருக்கேன், தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருக்கேன், தமிழ்நாடு மக்களோட எண்ண ஓட்டத்தில தான் நானும் இருக்கேன் அப்படின்னு சொல்லாம சொல்லி இருக்காரு. அது மட்டுமில்லாமல் மாநில உரிமை அப்படிங்கிற விஷயத்தையும் பேசிருக்காரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா கல்வி அப்புறம் மருத்துவம் இது ரெண்டையுமே மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும். அது ஒன்றிய அரசுக்குட்ட இருக்கிறதுனாலதான் கரெக்டான விஷயமா நடக்க மாட்டேங்குது. அந்தந்த மாநிலங்களுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப உறுதியா சொல்லி இருந்தாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் NEET விஷயத்துல தமிழ்நாட்டு மக்களோட எண்ண ஓட்டம் என்ன அப்படிங்கிறது. அவரும் அத பத்தி தான் தெளிவா சொல்லிட்டாரு. NEET விலக்கு அப்படிங்கிறது தான் நம்மளோட தமிழ்நாட்டுக்கு சிறந்ததாக இருக்கும். NEET விலக்கு பத்தி தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்தில் கொண்டு வந்த தீர்மானத்தை நான் முழு மனசோட ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்றது மூலியமா தமிழ்நாட்டு மக்கள் என்ன எதிர்பார்த்தாங்களோ அதற்கு நெருக்கமான விஷயங்களை அவர் பேசினார் அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நம்ம எடுத்துக்கலாம். சோ தளபதி வந்து மிகச்சிறந்த ஒரு அரசியல்வாதியா காலடி எடுத்து வச்சிருக்காரு அப்படிங்கிறது இந்த பேச்சில் இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.